Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலிருந்து cargo logistic and allied service கம்பெனியிலிருந்து assistant செக்ரட்டரிக்கான வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. நமக்கு தமிழ்நாட்டிலும் வந்து வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கோ அவங்க ஜூன் 9லேருந்து ஜூன் 30 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாகவும் கிடைக்கும். அதனால் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி cargo logistic and allied service கம்பெனிலேருந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரிக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. வேகன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு 6 பிளேஸில் வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பாட்னாவில் 23 வேகன்சி, விஜயவாடா 24 வேகன்சி, வடோதரா 9 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்து போர்ட் பிளேயரில் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி, கோவாவில் 53 வேகன்சி, சென்னையில் 54 வேகன்சின்னு அதிகப்படியான வேகன்சிஸ் சென்னையில் தான் வந்து இருக்குது. இந்த 54 வேகன்சியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 23 வேகன்சி, ஓபிசிக்கு 14 வேகன்சி, எஸ்சிக்கு 8 வேகன்சி, எஸ்டிக்கு 4 வேகன்சி, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனாக இருந்தால் 5 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நமக்கு 54 வேகன்சி வந்து இருக்குது. ஜூன் 30 வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஜூன் 9லேருந்து அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12th கட்டாயம் பாஸ் பண்ணியிருக்கணும். ஜென்ரலாக இருந்தால் 60% மார்க்கோடையும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 55% மார்க்கோடையும் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 27 வயசு வரைக்கும் நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து உண்டு. ஏஜ் லிமிட்டுக்கான கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் 2025 ஜூன் 1 வரைக்கும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அண்ட் ஓபிசியாக இருந்தால் 500 வந்து பே பண்ணணும். SC ST economical weaker section உமனாக இருந்தால் 100 ரூபா வந்து நீங்கள் பே பண்ண போதுமானது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஜூன் 9லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்து லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஜூன் 30 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்து செலக்ட் ஆனவங்க எல்லாருக்கும் ஆன்லைன் இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 3 ப்ரொசீஜர் தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் விருப்பமும் தகுதியும் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து 12th அதிகமான மார்க் வச்சுருக்கீங்களோ அவங்களாம் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு தாராளமாக வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பே அண்ட் அலவன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு 21,500 ரூபா வந்து கிடைக்கும். செகண்ட் இயர்லேருந்து உங்களுக்கு 22,000மும், தேர்ட் இயர்லேருந்து உங்களுக்கு 22,500 ரூபாவும் வந்து மந்த்லி சேலரியாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லீவ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 லீவ் வந்து உங்களுக்கு இயரில் வந்து இருக்கும். அதில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 12 ஆல் பே லீவ் வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து கிளியராக வந்து நல்லா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் விருப்பம் தகுதி இருந்தால் நீங்கள் உடனே வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து இருக்குது. ஒரு முறை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். www.aaiclas.aero இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஜூன் 9லேருந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்ளை லிங்க் வந்து ஓப்பன் ஆனதும் அப்ளை பண்ணுறது எப்படின்னு சொல்லி நான் அதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வீடியோவில் வந்து கிடைக்கும்.